Mahanadhi சீரியலில் இன்னிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ தான் கங்காவும் kumaran உம் போயிட்டு ஒரு கட்டில் ஆர்டர் போட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம kaveri ஒரு வண்டியில் கட்டிலேயே வந்து இறக்கிட்டாங்க. ஸோ இப்போ என்ன செய்கிறது, அந்த ஆர்டரை கேன்சல் தான் பண்ணணும் கங்காவும் kumaran உம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா யமுனாவை நம்ம nivin ஒரு இடத்துக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாரு இல்லையா? ஸோ எங்கே அழைச்சிக்கிட்டு போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் அகாடமியில் சேர்க்கறதுக்காகத்தான் வந்து பார்த்திங்கன்னா கோச்சிங் கிளாஸில் சேர்க்கறதுக்காகத்தான் அழைச்சிக்கிட்டு போயிருக்கிறாப்புல. ஸோ இதை வந்து யமுனா எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே நம்ம vijay வந்து பார்த்திங்கன்னா kaveri எங்கே அப்படின்னு சொல்லி ஆஃபீஸில் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தம்பி அஜயை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபைல் வந்து கேட்டிருந்தேன், அது ஏதாச்சும் சொன்னுச்சா, kaveri சொன்னாலா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை, என்கிட்டலாம் எதுவுமே சொல்லவே இல்லை, அவங்க மாட்டுக்கு சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாப்புல. ஸோ அதுக்கப்புறம் காவேரியும் அங்கே வந்துடுறாங்க. kaveri வந்த உடனே அஜய் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு என்ன வரீங்க போகிறீங்க, இது என்ன கம்பெனியாக என்ன அப்படின்னு காவேரியை பிடிச்சி அஜய் திட்டுறாப்புல. இதை நம்ம சூர்யா கவனிச்சிட்றாப்புல. எப்படி நீ வந்து என் பொண்டாட்டியை திட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அப்போ தான் காவேரியே ஒரு உண்மையை சொல்கிறாப்புல. நான் தான் இந்த ஃபைலை உங்ககிட்ட கொடுத்து அவர்கிட்ட கொடுத்துருன்னு சொல்லிட்டு தானே போனேன், நீங்கள் ஏன் மறந்தீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அஜய் கூசாமல் பொய் சொல்கிறாப்புல. இல்லவே இல்லை, என்கிட்ட ஒன்றும் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்போ இருந்த கூட ஒர்க் பண்ணுறவர் வந்து பார்த்துருக்குறாப்புல, ஏங்க சார் என் முன்னாடி தானே நீங்கள் அந்த ஃபைலை வாங்கினீங்க, நீங்கள் அந்த ஃபைலை கூட மேடமோட ஆஃபீஸில் தானே வச்சுருக்கீங்க, ரூமில் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் போயிட்டு எடுத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு vijay சொன்ன உடனே அவரும் அந்த ஃபைலை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாப்புல. அப்போ அஜய் மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்னு நம்ம விஜய்க்கும் புரிஞ்சிருது. அப்புறம் என்ன நடக்கும், டோஸ் தான். ஸோ நம்ம vijay வந்து பார்த்திங்கன்னா அஜயை தான் பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிடுறாப்புல. இங்கே கோச்சிங் கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா 1.5 லட்ச ரூபா கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த கோச்சிங் கிளாஸில். ஸோ நம்ம nivin வந்து நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி யமுனாவை அதில் சேர்த்து விட்டுட்டாங்க. ஸோ இன்னிய எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.